ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதன்கிழமை காலையிலலாம் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் அஞ்சு மணிக்கெலாம் வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அஞ்சு மணிக்கெலாம் எழுந்து அஞ்சரைக்கெலாம் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு மிஷினில் உட்காந்தாச்சு. காலையிலையே வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணால் அன்னைக்கு டே ஃபுல்லாக ரொம்ப சுறுசுறுப்பாக போகும். பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூல் இருந்துச்சுன்னா அவங்கள வந்து ஸ்கூலுக்கு அனுப்பினதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எந்த வேலை எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச்சிங்க்கு வந்துடுவேன். கொஞ்ச நேரம் ஒரு ப்ளவுஸாவது ஸ்டிச் பண்ணிட்டு போனால் தான் எனக்கு அதுக்கப்புறம் வீட்டில் வேலை செய்கிறதுக்கே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வீட்டில் வேலையெல்லாம் செஞ்ச ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா திரும்ப ஸ்டிச்சிங்க்கு வரும்போது நம்மளோட எனர்ஜி எல்லாம் வீட்டு வேலைக்கே போயிடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் திரும்ப வந்து நம்ம ஸ்டிச்சிங்க்கு வரும்போது நம்ம உடம்பு வந்து டயர்ட் ஆகிடும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து ரெண்டையுமே நான் கன்வே பண்ணி பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வந்து டெய்லரிங் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவேன். அப்புறம் போய் கொஞ்சம் நேரம் வீட்டில் உள்ள ஒர்க் பார்ப்பேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து கொக்கி கட்டுற ஒர்க்கு, இந்த மாதிரி பார்த்தா மட்டும்தான் நம்மளால் வந்து டைமிங்கும் வந்து மேனேஜ் பண்ண முடியும். ஒரே வேலையை ஃபுல்லாக பார்த்தோம்னா ஒரு வேலையை பார்க்க முடியாதது மாதிரி போயிடும். ஸோ அதனால் நான் வந்து வீட்டு வேலைகளும் இதையும் மாறி மாறி பார்ப்பேன். ஒரு சில பேர் வந்து கடை வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்துட்டு காலையிலக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடை போய் ஓப்பன் பண்ணணும், அந்த மாதிரிலாம் ஒர்க்கு இருக்கும். ஆனால் நம்ம வந்து வீட்டிலையே டெய்லரிங் பண்ணுறதுனால நம்மளோட இஷ்டம்தான், நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். இதே அர்ஜென்ட் ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வேலை பார்க்குறது மாதிரி இருக்கும். இப்போது டெய்லரிங் கடைன்னு எடுத்துட்டிங்கன்னா காலையில் அந்த டயத்துக்கு போகணும், அந்த டயத்துக்கு வரணும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்கு வந்து அப்படி கிடையாது. நம்ம நம்மளோட இஷ்டத்துக்கு நம்ம எப்போனாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து எனக்கு எத்தனை ப்ளவுஸ் வந்துச்சு அப்படிங்கிறத வந்து நான் காலையில் சொல்லியிருந்தேன் ஷார்ட்ஸில். வெளியூர்லேருந்து ஒரு கஸ்டமர் வந்து நார்மல் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. ஏழு நார்மல் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் ஒருத்தவங்க பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஏழு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அஞ்சு லைனிங் ப்ளவுஸு, ரெண்டு நார்மல் ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. நான் காலையில் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணேன். பார்த்திங்கன்னா என்னால் ஏழு ப்ளவுஸும் வந்து முடிச்சிட்டேன். அதாவது வெளியூருக்கு கொடுத்துருக்குறவங்க ஏழு நார்மல் ப்ளவுஸும் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணி கொடுக்குறத விட அதுக்கு கொக்கி கட்டி ஹெம்மிங் பண்ணுற ஒர்க்கு இருக்குது பார்த்தீங்களா. நார்மல் ப்ளவுஸில் அந்த ஹெம்மிங் பண்ணுறது யாருடா அதை கண்டுபிடிச்சா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எனக்கு சுத்தமாக அது பிடிக்கவே பிடிக்காது ஹெம்மிங் பண்ணுறதெல்லாம். ஆக்சுவலாக ஒரு நார்மல் ப்ளவுஸ் தைக்க எனக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு இருபது நிமிஷம் தான் ஆகும். மிஞ்சி மிஞ்சி போனால் நம்ம அந்த ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆகும். ஆனால் எனக்கு வந்து அந்த கொக்கி கட்டுறதுக்கே ஆஃப் அன் ஹவர் ஆகிடும். ஒரு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணவே ஆஃப் அன் ஹவர் ஆகுதுன்னா அதுக்கு கொக்கி கட்டுறதுக்கு எனக்கு ஆஃப் அன் ஹவர் ஆகும். ஸோ அதனால எனக்கு ஸ்டிச்சிங்கை விட அந்த கொக்கி கட்டுறதுக்கு தான் ரொம்ப டைமிங் போகிற மாதிரியும் இருக்கும். ஒரே இடத்துல உட்காந்து கட்டவும் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பேக் பெயின் ரொம்ப பேக் பெயினாக இருக்கிற மாதிரியே வந்து ஒரு ஃபீல் ஆகும். ஸோ அதனால் வந்து இப்போ நான் ஏழு ப்ளவுஸும் முடிச்சுட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டினேன். ஒரு நாலு ப்ளவுஸ்க்கு வரையும் கொக்கி கட்டிட்டேன். ஒரு மூணு ப்ளவுஸ்க்கு இன்னும் கொக்கி கட்டாமல் வச்சுருக்கேன். பெண்டிங் வச்சுட்டு சரி நம்ம கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஒரே ஒரே மாதிரி ஒர்க்கை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் ரொம்ப போர் அடிக்கும், உட்காந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால சரி ரெண்டு ப்ளவுஸை கட் பண்ணி வச்சுட்டு அடுத்தது போய் நம்ம நெக்ஸ்ட்டு கொக்கி கட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நான் வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ண வந்துட்டேன். இந்த அஞ்சு நா லைனிங் ப்ளவுஸு ரெண்டு நார்மல் ப்ளவுஸ் கொடுத்துருக்குறவங்க பார்த்திங்கன்னா லைனிங் என்னையவே எடுத்து போட்டுக்க சொல்லிட்டாங்க. அதில் பார்த்திங்கன்னா நாலு இதுக்கு லைனிங் கிடச்சிது, ஒரு இதுக்கு மட்டும் லைனிங் கிடைக்கல. ஸோ அதனால் நாலு லைனிங்கையும் ஒன்றாவே போட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த வீடியோவும் வந்து ஷார்ட்ஸில் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அந்த அந்த வீடியோ வந்து ஷார்ட்ஸில் இருக்குது, சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நாலு ப்ளவுஸும் வந்து கட் பண்ணி லைனிங்கை வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கு ரெண்டு ப்ளவுஸுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா அந்த மெயின் கிளாத் இருக்குல்ல, அதை கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அப்புறம் ஒரு normal blouse, sorry lining blouse, ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து அதை இன்னொரு கஸ்டமரோடது ஸ்டிச் பண்ணிவிட்டு இன்னொரு லைனிங் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணணும். ரெண்டு பேர் கஸ்டமரோடதையும் மாறி மாறி பண்ணினேன். ஏன்னா ஒரே கஸ்டமரோடதை முடிச்சுட்டு இன்னொரு கஸ்டமரோடதை எடுக்கலான்னு பார்த்தா ஸ்டிச்சிங் எல்லாம் முடிச்சிட்டேன். அந்த கொக்கி கட்டுறதுனால அதை மட்டும் பெண்டிங் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா அந்த ஏழு நார்மல் ப்ளவுஸ் இருக்கிறவங்களுக்கு கொரியர் பண்ணி விடணும். அப்புறம் இந்த ப்ளவுஸ்காரங்க வந்து இன்றைக்கி கொடுக்க சொன்னாங்க. நேற்று நைட்டே வந்து கொடுக்க சொல்லிட்டாங்க. ப்ளஸ் எனக்கு வந்து கொஞ்சம் டைம் வந்து ஒத்து வரல. ஏழு ப்ளவுஸ் முடிச்சிட்டேன். பட் லைனிங் வந்து மூணு முடிச்சிட்டேன். இருந்தாலும் வீட்டில் கொஞ்சம் ஒர்க்கு இருந்ததுனால என்னால் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே டயத்தில் முடிக்க முடியல. ஸோ அதனால் நாளைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க நாளைக்கு கூட கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நாளைக்கு தான் நான் அவங்களுக்கு டெலிவரி பண்ண போகிறேன். அவங்களுக்கு நான் டெலிவரி பண்ணும்போதும் என்ன எத்தனை ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு டெலிவரி பண்ணேன், என்னென்ன ஸ்டிச் பண்ணேங்கிறத கண்டிப்பாக அவங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் மட்டும்தான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டில் பார்த்திங்கன்னா டெய்லரிங் கிளாஸ்க்கும் ஆள் வந்திருந்தாங்க, ஸ்டிச்சிங்க்குமே எனக்கு ஆள் வருவாங்க. ஸ்டிச்சிங்க்கு பார்த்திங்கன்னா நான் ஜாயின் பண்ணி கொடுப்பாங்க. நான் வந்து ஃபினிஷிங் வந்து நான் தான் பண்ணுவேன். ஜாயிண்ட் பண்ணுறதுக்கெலாம் ஆள் இருந்தாங்க. பட் ஆனால் நாங்கள் இப்போது வந்து வேறு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அதுக்கும் இதுக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ், அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும். ஸோ வந்து யாருமே இந்த ஏரியாவில் யாருமே தெரியாததுனால இப்போது வந்து டெய்லரிங்கும் வந்துட்டு நமக்கு கிளாஸ்க்கும் யாரும் வரதில்லை, அது மாதிரி ஸ்டிச்சிங்க்கும் யாரும் வர்றதில்லை. அது மாதிரி வந்தாங்க இந்த ஏரியாவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்களோட டெய்லரிங் வந்து அவ்வளோவா எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஸோ அதனால அவங்களும் வந்து வர்றதில்லை இப்போலாம்.
நான் மட்டும்தான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு அந்த வீட்டில் கொக்கி கட்டுறதுக்கு ரெண்டு பேர் வருவாங்க, ஸ்டிச்சிங்க்கு ரெண்டு பேர் வருவாங்க, ப்ளஸ் டெய்லரிங் கிளாஸ்க்கு வந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே நான் வந்து ஒரு ஆளாக மேனேஜ் பண்ணுறதுனால சுத்தமாக எனக்கு டைமே இருக்க மாட்டேங்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு அவங்க சொன்ன டயத்துக்குள்ளே டெலிவரி பண்ண முடியல. நம்ம வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறோம், வீட்டில் வேலை பார்க்கணும், குழந்தைங்கள பார்க்கணும், டெய்லரிங்கும் பார்க்கணும். இது போக வெளியில் வந்து இந்த லைனிங் கிளாத் வாங்குறது, மெட்டீரியல்ஸ் வாங்குறது, ஒரு வெளியில் போகிற ஒர்க் இருக்கும். திடீர்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத அன்றைக்கி தான் ப்ளவுஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும், திடீர்னு வெளியில் போகிற ஒர்க் இருக்கும். ஸோ நம்ம அதையும் மேனேஜ் பண்ணி ஆகணும், இதையும் மேனேஜ் பண்ணி ஆகணும். திடீர்னு குழந்தைங்களுக்கு லீவ் விட்ருவாங்க, அவங்கள தான் நம்ம கவனிக்கிற மாதிரி இருக்கும். டெய்லரிங்கை பார்க்க முடியாது. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம மேனேஜ் பண்ணி தான் வந்து நம்ம இந்த டெய்லரிங் ஃபீல்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. பட் நான் எல்லாத்தையும் வந்து மேனேஜ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து டிலே ஆகுது எல்லாத்துக்கும். என்னோடய கஸ்டமர்ஸ் எல்லாம் சொல்கிறது என்னென்னா, கொஞ்சம் லேட்டாக லேட் ஆக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. பட் வந்து எல்லாருமே வந்து எல்லாருமே சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டாங்க. என்னோடய கஸ்டமர் மேக்ஸிமம் அதாவது எயிட்டி பர்சன்ட் பேர் வந்து என்னை புரிஞ்சுக்குவாங்க, பரவாயில்லப்பா நீ கொடு அப்படின்னு. இதே அர்ஜென்ட் ப்ளவுஸ்னால் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவரில் கூட தைச்சி கொடுத்துருவேன். மார்னிங் கொடுத்துட்டு மதியானம் வேணும்ப்பா எனக்கு அப்படின்னா அர்ஜென்ட்டாக உடனே தைச்சி கொடுத்துருவேன். அதுவும் அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால வந்து அர்ஜென்ட்னா கொடுத்துருவேன். அர்ஜென்ட் இல்லாட்டி ஒரு ஒன் வீக் ஒரு டென் டேஸ் அந்த மாதிரி டைம் கொடுப்பாங்க, அதுக்குள்ளே நான் தைச்சி கொடுத்துருவேன். இப்படி தான் என்னோடய டெய்லரிங் ஃபீல்டு வந்து போயிட்டுருக்கு. இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது நான் வந்து ஒரு ஒரு மாதிரி டைமிங் வந்து போடுறேன். நானும் ஒவ்வொரு நாளும் நினப்பேன் ஷெட்யூல் போட்டு நம்ம ஒர்க் பண்ணணும், இந்த டயத்துக்கு இது பண்ணணும், இந்த டயத்துக்கு இது பண்ணணும் அப்படின்னு நினப்பேன். நிஜமாக என்னால் ஃபாலோ பண்ண முடியல. ஃப்யூச்சரில் ஃபாலோ பண்ண முடியுதா என்னங்கிறதும் இப்போ வரையும் எனக்கு தெரியல. கண்டிப்பாக வந்து நான் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த டைமிங்குள்ளே அவங்க ஒரு கஸ்டமர் ஒரு ப்ளவுஸ் கொடுக்குறாங்கன்னா அவங்க சொன்ன டயத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே நான் முடிச்சு வைக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் ஒரு டைமிங் ஒரு கஸ்டமரை நினச்சேன்னா அதே டைமிங்கில் ரெண்டு பேர் வர்ற மாதிரி இருக்காங்க. நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு திடீர்னு வருவாங்க, எனக்கு இன்றைக்கி வேணுங்கிற மாதிரி. நம்ம யாரையுமே வந்து ஸ்கிப் பண்ண முடியாது, நம்ம வந்து தச்சு கொடுத்து தான் ஆகணும். எல்லா கஸ்டமரும் நமக்கு முக்கியம் தானே. ஸோ அதனால ஸ்கிப் பண்ண முடியாதனால ரெண்டு பேர்த்துக்கும் நம்ம ஒரே டயத்தில் கொடுக்கறதுனால நான் டே ஆர் நைட்டு ஒர்க் பண்ணியுமே கடைசி கொடுக்க முடியாத மாதிரி போயிடும். இப்போலாம் ரீசெண்டாக ரம்ஜான் வந்துச்சு. ஸோ ரம்ஜானுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன், யாருமே ஹெல்ப்புக்கு இல்லை. ரம்ஜான் நைட்டு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணேன். ஸ்டிச் பண்ணியும் என்னால் வந்து ஏழு மணிக்கு தொழுகைக்கு போகிறவங்களுக்கு என்னால் கொடுக்க முடியல. அவங்க ரொம்ப வந்து என்னை வருத்தப்பட்டாங்க, கோச்சிக்கிட்டாங்க. ஸோ அதனால் வந்து சீக்கிரமே ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கிறேன். இனிமே வந்து கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுவேன். உங்கள் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். Okay friends, bye.